வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி லாங்குவேஜில் FILE fgetc பற்றி பார்க்க போகிறோம். இங்கே எஃப்பி அப்படின்ற ஒரு FILE வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். இதில் நியூ FILE டாட் டிஎக்ஸ்டி அப்படின்ற FILE ஐ ரீட் மோடில் ஓப்பன் பண்ணியிருக்கேன் எஃபிங்கிற இந்த வேரியபிளுக்கு. அடுத்து இந்த இது FILE வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு, இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகும். இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ரீட் பண்ணுறதுக்கு தான் இந்த fgetc கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறேன். இந்த fgetc அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் பர்டிகுலர் ஃபைலிருந்து கேரக்டரை ரீட் பண்ணும். ஒரு சிங்கிள் கேரக்டர் ரீட் பண்ணுறதுக்கு தான் fgetc அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி fgets பார்த்தோம். அது வந்து செட் ஆஃப் கேரக்டர்ஸ் எவ்வளோ லென்த்து கொடுக்குறோமோ அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி கேரக்டர்ஸை ரீட் பண்ணி கொடுக்கும். ஆனால் fgetc அப்படின்றது ஒரு சிங்கிள் கேரக்டரை ரீட் பண்ணி தான் கொடுக்கும். இதை வந்து சிங்கிற ஒரு வேரியபிளுக்கு ஸ்டோர் பண்ணேன். இந்த சி வேரியபிள் நான் டிக்ளேர் பண்ணல, அதனால் நான் இங்கே வந்து இந்த வேரியபிளை டிக்ளேர் பண்ணுறேன் கேரக்டர் சி. ஓகே, ஸோ இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நியூ FILE டாட் டிஎக்ஸ்டியில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த நியூ ஃபைல்குள்ளே பார்த்தா இங்கே everything is possible, it's different that makes you unique அப்படின்ற ஒரு சும்மா ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஓகே, இப்போ நமக்கு சொன்ன மாதிரி ஒரு சிங்கிள் கேரக்டராக ரீட் பண்ணோம். நம்ம அதை பார்க்கலாம். இங்கே வந்து ரீட் பண்ணது ஓகே, பட் இங்கே ரைட் பண்ணி காமிக்கலாம். அந்த கேரக்டர் பிரிண்ட் பண்ணாதான் நமக்கு என்ன ரீட் பண்ணணும்னு தெரியும் இல்லையா? ஸோ அதை ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணுங்கள். இங்கே கமா சி. ஓகே, இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஓகே, இ அப்படின்ற ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் எவ்ரி திங் is பாசிபிள்னு இருந்தது ஃபஸ்ட்டு. அந்த ஈங்கிற அந்த ஒரு ஃபஸ்ட்டு கேரக்டர் மட்டும் நமக்கு பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்லாஷ் அண்ட் டிஃப்ரென்ஸ் நல்லா கிளியராக காட்டும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு கேரக்டர் மட்டும் போதுமா எனக்கு கம்ப்ளீட்டாக FILE ஐ ரீட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இந்த இடத்துல ஒரு லூப் யூஸ் பண்ணலாம். While F E O F file end of file F P. So இந்த FILE எண்ட் ஆஃப் ஃபைலாக இல்லாத வரைக்கும் நமக்கு லூப் ரொட்டேட் ஆகணும். அதனால் அங்கே முன்னாடி ஒரு எக்ஸ்க்ளமேட்டரி சிம்பிள், அதோட மீனிங் வந்து not equal to file end of file அப்படின்றது தான். FILE எண்ட் ஆஃப் ஃபைலாக இல்லாத வரைக்கும் இந்த லூப் ரொட்டேட் ஆகும். ஸோ ஒரு ஒரு கேரக்டராக இங்கே எடுக்கும். ஃபஸ்ட்டு கேரக்டர் எடுக்கும், பிரிண்ட் பண்ணும். செகண்ட் அடுத்த கேரக்டர், அடுத்த கேரக்டர் அப்படியே கண்டினியூ ஆகும் up to end of file வர வரைக்கும். இப்போ நான் எக்ஸி எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது everything is possible, it's different that makes you unique அப்படின்றது நமக்கு அதான் ஸ்டேட்மெண்ட். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக நமக்கு ஒவ்வொரு கேரக்டராக எடுத்தெடுத்து லூப்பில் ரொட்டேட் ஆக்கி பிரிண்ட் பண்ணுது. ஓகே, ஸோ ஃபைனலாக printf Slash n. So இப்போ நமக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் கிளியராக இருக்கிறது பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.